அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் திருமணம் நடந்த ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்ய போகிறோம். இவர் ஆண் ஜாதகம். இருபத்தி மூணு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பத்து முப்பது காலை. இவர் கும்ப லக்னம், கும்ப ராசி. லக்னத்தில் சந்திரன் அமர்ந்துள்ளார். நான்கில் செவ்வாய், ஆறில் குரு, பதினொன்றில் புதன் சூரியன் சுக்கிரன், பனிரெண்டில் ராகு சனி. நவாம்சம் நவாம்சத்தில் மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், தனுசு வீட்டில் குரு, மகரத்தில் சனி, கும்பத்தில் செவ்வாய் சந்திரன் ராகு. சூரியன் மூல நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளார். சந்திரன் சதய நட்சத்திரத்திலும், செவ்வாய் கிருத்திகை நட்சத்திரத்திலும், புதன் மூல நட்சத்திரத்திலும், குரு ஆயில்ய நட்சத்திரத்திலும், சுக்கிரன் பூராட நட்சத்திரத்திலும், சனி உத்திராட நட்சத்திரத்திலும், ராகு உத்திராட நட்சத்திரத்திலும், கேது பூச நட்சத்திரத்திலும் அமர்ந்துள்ளனர். பொதுவாக இந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்த வருடம் ரெண்டாயிரத்தி பதினேழு, மாதம் ஜூன் மாதம், தேதி இருபத்தி எட்டு. அன்றைய தசாபுக்தி இருபத்தி எட்டு ஜூனு ரெண்டாயிரத்தி பதினேழு. சனி மகாதசையில் சனி புக்தியில் குரு அந்தரத்தில் ஜாதகருக்கு திருமணம் நடந்துள்ளது. பொதுவாக இந்த ஜாதகருக்கு ஏன் சனி சனி பகவான் திருமணம் கொடுத்தார்? இந்த சனி பகவான் பன்னிரெண்டு குடையவர், ராசிநாதனாகவும் லக்னாதிபதியாகவும் வருகிறார். இவர் பெற்ற சாரம் உத்திராட நட்சத்திர சாரம். லக்னத்திற்கும் ராசிக்கும் ஏழு குடையவனின் சாரம் பெற்று அமர்ந்துள்ளபடியாலும் குரு பார்வை பெற்றுள்ளபடியாலும் தாம்பத்திய சுகம் கிடைக்க வேண்டிய கிடைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் சனி தசை சனி புக்தி குரு அந்தரத்தில் திருமணம் ஆனது. பொதுவாக குரு இங்கே ஆயில்ய நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளார். ஐந்தாம் அதிபதி நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளார்.
எனவே அன்றைய கிரக நிலை கோச்சாரத்தில் சனி தசை, சனி புக்தி, குரு அந்தரம் இருபத்தி எட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி பதினேழில் தசாபுக்தி அந்தரம் கோச்சாரத்தில் எப்படி இருந்தது என்பதை பார்க்கலாம். இங்கே சனி பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி பெற்ற புதனோடு இணைந்துள்ளது. சனி பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி பெற்ற புதனோடு அமர்ந்துள்ளது. இங்கே குரு பகவானுக்கு அந்தரநாதனான குரு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் புதன் இங்கே ஆட்சி பெற்று அமர்ந்துள்ளது. எனவே சனி பக சனி தசையில் சனி புக்தியில் குரு அந்தரத்தில் திருமணம் கைகூடுகின்ற ஒரு அமைப்பு. பொதுவாக சனி அன்று நின்ற நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், குரு நின்ற நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் சந்திரனுக்கு வீடு கொடுத்தவனும் இங்கே ஆட்சி பெற்ற புதனோடு புதனை அஸ்தங்கம் செய்து இருக்கின்ற அமைப்பில் உள்ளார். எனவே மறைமுகமாக நேர்வலு மறைமுக வலு இரண்டையும் பெற்று தசாநாதன், புக்திநாதன், அந்தரநாதன் வலிமையோடு இருந்ததால் திருமணம் கைகூடிய ஒரு அமைப்பாக உள்ளது. எனவே ஜாதகத்தில் தசா புக்தி அந்தரம், தசா புக்தி என்ன ஆதிபத்தியம், என்ன நடக்க இருக்கிறது என்பதை கணித்து கொண்டு கோச்சாரத்தில் தசா புக்தி அந்தரநாதர்களின் பங்கு ஒரு சம்பவத்தை நடத்தி கொடுக்கிறது என்று சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.